அரக்கோணம் மேற்கு ஒன்றிய திராவிட முன்னேற்றக் கழகம் சார்பில் வாக்குச்சாவடி நிலை முகவர்கள் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் மேற்கு ஒன்றிய திராவிட முன்னேற்றக் கழகம் சார்பில் வாக்குச்சாவடி நிலை முகவர்கள் மற்றும் பூத் டிஜிட்டல் ஏஜென்ட் நிர்வாகிகள் சரிபார்ப்பு மற்றும் ஆலோசனைக் கூட்டம் குருவராஜ்பேட்டையில் நடைபெற்றது. கூட்டத்திற்கு அரக்கோணம் மேற்கு ஒன்றிய பொறுப்பாளர் ஆசிரியர் தமிழ்மணி தலைமை தாங்கினார். சிறப்பு அழைப்பாளர்களாக தலைமைச் செயற்குழு உறுப்பினர் கண்ணையன், தொகுதி பார்வையாளர் ராஜ்குமார் ஆகியோர் கலந்து கொண்டு நியமனம் செய்யப்பட்டுள்ள வாக்குச்சாவடி நிலை அலுவலர்கள் மற்றும் பூத் டிஜிட்டல் ஏஜென்ட் நிர்வாகிகள் சரி பார்த்து பல்வேறு ஆலோசனைகளை வழங்கினர். இதில் பொதுக்குழு உறுப்பினர் கிருஷ்ணன், ஒன்றிய அவைத் தலைவர் சக்கரவர்த்தி, மாவட்ட விவசாய தொழிலாளர் அணி அமைப்பாளர் ராமலிங்கம், மாவட்ட தகவல் தொழில்நுட்ப அணி அமைப்பாளர் பிரகாஷ், அரக்கோணம் தொகுதி தகவல் தொழில்நுட்ப அணி ஒருங்கிணைப்பாளர் ராகுல், மாவட்ட வழக்கறிஞர் அணி துணை அமைப்பாளர் தினேஷ், மாவட்ட பிரதிநிதிகள் மூர்த்தி, குப்புசாமி, தூர்வாசல் மற்றும் இளைஞர் அணி துணை அமைப்பாளர் பிரசாத், கருணாநிதி மற்றும் கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.